இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, புதன்கிழமை நாளில் புத ஓரையில் புதன் பகவானை நம்ம எப்படி வழிபட வேணும், அன்றைய நாளில் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் புதன் பகவானை வழிபட்டால் அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, புதன்கிழமை நாளில் நம்ம என்ன தீபத்தை ஏற்றி புதன் பகவானை வழிபட வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுனாலும் சரிங்க, ஜோதிடரிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புதன்கிழமை நாளில் புத ஓரையில் புதன் பகவானை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாளில் புதன் பகவானை வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாங்க. திருவெண்காடு திருத்தலம் நவகிரக திருத்தலங்களில் புதன் பகவானுக்கு உரிய திருத்தலம்னு சொல்லலாங்க. மயிலாடுதுறையிலிருந்து சிதம்பரம் செல்லக்கூடிய வழியில இருக்குதுன்னு சொல்லலாங்க. சீர்காழி இங்கிருந்து கிளை பிரியும் செல்லும் சாலையில சென்றால் திருவெண்காடு திருத்தலத்தை அடைஞ்சு விடலாங்க. புதன் என்னும் சொல் புத்தி என்பதிலிருந்து வந்ததாக சொல்லப்படுதுங்க. சந்திரனுடைய மகன் தாங்க புதன் பகவான் ஆவாரு. இருவருமே திருவெண்காடு தலத்துல தவமிருந்து சிவனாரின் அருளை பெற்றதாகவும் சொல்லப்படுதுங்க. தங்களுடைய பாவங்களையும் தோஷங்களையும் போக்கி கொண்டதாகவும் ஸ்தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்குதுங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா நம்முடைய மனதை ஆளக்கூடியவர் ஆவாருங்க. நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களையும் ஓட்டத்தையும் வெளிப்படுத்தக்கூடியதற்கு காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சந்திர பகவான் தாங்க. புத்தி கூர்மையை தரக்கூடியவர் புதன் பகவான்னு சொல்லலாங்க. நவ கிரகங்கள்ல சந்திர பகவானுக்கு உரிய ஸ்தலம் திங்களூர், புதன் பகவானுக்குரிய ஸ்தலம் திருவெண்காடுன்னு சொல்லலாங்க. அதே போல புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த நாளாக புதன்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுன ராசியாகுங்க மற்றும் கன்னி ராசியாகுங்க. இதே போல புதன் பகவானுக்கு உரிய திசை வடக்கு திசை என்றும் சொல்லப்படுதுங்க. புதன் பகவானின் அதி தேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரித்தியதி தேவதை என்றும் ஸ்ரீமந்த் நாராயணர் என்றும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அதே போல புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை நிறமாகுங்க. அதனால தாங்க திருவெண்காடு தலத்துல புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுதுங்க. புதன் பகவானின் வாகனம் குதிரையாகுங்க. பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நெய்வேத்தியம் என்றும் சொல்லலாங்க. வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சனை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வஸ்திரம் பச்சை நிற வஸ்திரம் என்றும் அவருக்காக ஆபரணங்கள் மரகதம் என்றும் அவருக்குரிய பாசி பருப்பு பொடி கலந்த அன்னத்தால நெய்வேத்தியம் செய்து வழிபடலாங்க.
புதன் பகவானுக்கு உரிய உலோகம் பித்தளையாகுங்க. புதன் பகவான் உச்சம் பெற்று ஆட்சி செய்யக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதத்தை சொல்லலாங்க. அதே போல ஆட்சி பெறும் மாதமாக ஆனி மாதத்தை நம்ம சொல்லலாங்க. புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திர நாளில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து கொண்டு கூட நம்ம புதன் பகவானை வழிபாடு செய்யலாங்க. அதே போல் புதன்கிழமையில புதன் ஓரையில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை நாளன்னைக்கு புதன் ஓரை என்பது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான இருக்கக்கூடிய நேரமாகுங்க. அதற்கு பின்னாடி பார்த்திங்கன்னா இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலான இருக்கக்கூடிய நேரத்தை புதன் ஓரைன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்தில் நம்ம புதன் பகவானை வழிபாடு செய்வது புதன் பகவானுடைய அருளை முழுமையாக பெற்றுக் கொடுக்குங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அத்தனை பெருமை மிக்க புதன்கிழமை நாளில் புதன் ஓரையில் வீட்டில் விளக்கேற்றி புதன் பகவானை மனதார வேண்டிக் கொண்டோம்னா கல்வியில் சிறந்து விளங்கலாங்க. அதே போல் வியாபாரத்தில் இது வரைக்குமே இருந்து வந்த நஷ்ட நிலைகள் அனைத்துமே மாறி வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் திருமணம் இருக்க தடை இருக்கக்கூடியவங்க புதன் பகவானை புதன்கிழமை நாளில் வழிபட்டிங்கன்னா திருமண தடையானது விலகி விரைவில் திருமணம் கைகூடி வருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களும் புதன் பகவானை வழிபட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் விரைவில் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் மேலோங்கி இருக்குன்னு சொல்லலாங்க. நவகிரகங்களில் புதன் பகவானை புத்திரக்காரகன் என்றும் அழைப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மையாகவும் சிறந்த அறிவாற்றலையும் நாணத்தையும் கொடுக்கக்கூடியவர் ஆவாருங்க. இவரை புதன்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம்னா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்க. நவகிரகங்களில் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவர் புதன் பகவான் ஆவாருங்க. இதனால தாங்க சூரியனுடைய அருள் புதன் பகவானுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதனால தாங்க ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான்னு சொல்றாங்க. ஒருவர் எதை இழந்தாலும் தன்னுடைய புத்தியையும் அறிவையும் இழக்கக்கூடாதுங்க. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதித்த சொத்துக்களை கூட விட்டுட்டு போலாங்க. அதே போல நம்முடைய உறவுகளை கூட விட்டு பிரியலாங்க. ஆனால் நம்முடனே கடைசி வரைக்கும் வரப்போவது அறிவு, புத்தி, நாணம் ஆகியவை ஆகுங்க. இவை இருந்தால் தாங்க மறுபடியும் இழந்தவற்றையெல்லாம் நம்ம சுயமாக சம்பாதிக்க முடியும். அத்தகைய சிறப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடியவர், சுபகோக தன்மையை அளிக்கக்கூடியவர் புதன் பகவான் ஆவாருங்க. இவரை புதன்கிழமை நாளில் விரதம் இருந்து தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தோம்னா செல்வ சேர்க்கை உண்டாகுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இழந்ததையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ளலாங்க. புதன்கிழமையில புதன் பகவானுடைய படத்தை ஒன்று எடுத்துக்கங்க. அதை பூஜை அறையில் கொண்டுட்டு போய் வைங்க. அதற்கு முன்பாக ஒரு தாமரை கோலம் போடுங்க. அதற்கு பிறகு அதனுடைய நடுவில் சிறிய கலசம் ஒன்றில் தண்ணீரை நிரப்பி வைத்து கொள்ளுங்க. அதற்கு பிறகு புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் என்பது ரொம்பவே பிடிக்குங்க. எனவே பச்சை இப்போ துணியை ஒன்றை வாங்கிட்டு வந்து அதை புதன் பகவானுக்கு சாத்துங்க.
வாசம் இருக்கக்கூடிய பூக்களை கொண்டு சுற்றிலும் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதற்கு பிறகு பச்சை காய்கறிகள் படைத்து இனிப்பு பண்டங்களை நெய்வேத்தியமாக படைத்து இரண்டு அகல் விளக்குகளை நெய் தீபம் ஏற்றி புதன் பகவானுக்கு உரிய மந்திரங்களை உச்சரிக்க வேணுங்க. காலை மாலை இரண்டு வேளைகளிலுமே உபவாசம் இருந்து புதன்கிழமை நாளில் புதன் பகவானை வழிபட்டிங்கன்னா சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் புதன்கிழமை நாளில் காலையில் ஒரு முறை தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு மாலையிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அது வரைக்கும் நம்ம உணவு எதுவும் உண்ணக்கூடாதுங்க. உபவாசமாக இருக்க வேணுங்க. விரதம் முழுமையாக இருக்க முடியாதவங்க பால் மற்றும் பழம் போன்ற எளிய விரத உணவுகளை சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க. அதற்கு பிறகு அன்றைய நாளில் தொழில் வளம் சிறக்கவும், வியாபாரம் விருத்தி அடைவதற்கும், வேலையில் பதவி உயர்வு கிடைப்பதற்கும், நினைத்த வேலை அமைவதற்கும், வாழ்க்கையில் மென்மேலும் முன்னேற்றம் உண்டாக வேணும்னு புதன் பகவானை வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய புதன் கோவிலுக்கு போய் இல்லைன்னா நவக்கிரக சன்னதிக்கு போய் ஐந்து விளக்குகள் கொண்ட தீபத்தை ஏற்றி பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யலாங்க. பக்தர்களுக்கு பச்சை பயிறு போன்றவற்றை அன்றைய நாளில் தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நன்கு படிக்கு வசதியற்ற குழந்தைகளுக்கு பேனா, புத்தகம், நோட்டு என எது உங்களால் முடிகிறதோ அதை வாங்கி கொடுக்கலாங்க. இப்படி செய்வதன் மூலமாக புதன் பகவானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. இதே போல் தொடர்ந்து ஒவ்வொரு புதன்கிழமை நாளிலும் உங்களால் முடிந்த வரைக்கும் எளிமையாக செய்து வந்தீங்கன்னா புதன் பகவானுடைய அருள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் திருமாலுடைய அம்சமாக இருப்பதால் புத வழிபாடு மேற்கொள்ளுபவங்களுக்கு பக்தியுடன் செல்வ சேர்க்கையும் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா பதினேழு முறை வலம் வருவதும் பதினேழு முறை தீபம் ஏற்றுவதும் அரிதான ஒன்றாகுங்க. இது புதன் பகவானுக்கு மட்டுமே இந்த எண்ணிக்கையில் வலம் வர வேணும்னு சொல்லலாங்க. இந்த எண்ணிக்கையில் தீபம் ஏற்ற வேணும்னு சொல்லலாங்க. அதே போல் நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றக்கூடிய திருவெண்காடு இந்த தலத்தில் இறைவன் ஸ்வேதாரண்யேஸ்வரராகவும் எழுந்தருளி இருக்கிறாருங்க. சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது இந்த தலமாகுங்க. இது நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது புதன் பரிகார கோவில் என்று பெருமை மிக்க திருத்தலமாகவும் சொல்லப்படுதுங்க.
மிகவும் பிரம்மாண்ட கோவிலாகுங்க. அழகிய கட்டுமானங்கள் கொண்டது இந்த ஆலயமாகுங்க. ஏகப்பட்ட சன்னதிகளுடன் சந்நிதியத்துடன் திகழ்கிறதுங்க இந்த ஆலயம். சந்திர பகவான் வழிபட்டு வரம் பெற்ற தலமாகவும் இந்த தலம் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம் மிகவும் விசேஷமானதுங்க. இந்த ஸ்தலத்தில் சூரிய தீர்த்தமும் இருக்குதுங்க. அதே போல் சந்திர பகவான் உண்டு பண்ணிய சந்திர தீர்த்தமும் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. இந்த தீர்த்தங்கள் மட்டும் இல்லாமல் தீர்த்த கிணறும் இங்கே அமைஞ்சிருக்குதுங்க.
புதன் பரிகார திருத்தலமான இந்த தலத்தில் புதன் பகவானுக்கு என்று தனி சன்னதியும் இருக்குதுங்க. புதன்கிழமையில இங்கு வந்து வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அப்படி வர முடியாதவங்க அவங்கவுங்க நட்சத்திர நாளன்னைக்கு கூட வந்து வழிபடலாங்க. இல்லைன்னா உங்களுடைய குழந்தைகள் பிறந்த நட்சத்திர நாளன்னைக்கு வந்து இங்கே வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த ஆலயத்தில் முதல்ல சிவனார் ஸ்வேத ராணேஸ்வரரை முதல்ல வழிபட வேணுங்க. அதற்கு அடுத்து அம்பாளை வணங்க வேணுங்க. அதற்கு பிறகு நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேரை வணங்க வேணுங்க. புத்ரகாளி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சரஸ்வதி போன்ற தெய்வங்களை தரிசிக்கலாங்க. அதற்கு பிறகு அகோரமூர்த்தியை வழிபட வேணுங்க. புதன் பகவானின் தந்தையான சந்திர பகவானை வழிபட செய்யலாங்க. அதற்கு அடுத்து புதன் பகவான் சன்னதிக்கு சென்று அவரை தரிசனம் செய்ய வேணுங்க. புதன் பகவானுக்கு பதினேழு தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு பதினேழு முறை அவரை வலம் வந்து நமஸ்காரம் செய்ய வேணுங்க. இப்படி புதன் பகவானை வழிபடுவதன் மூலமாக புதன் தோஷத்தையும் கிரக தோஷத்தையும் நிவர்த்தி செய்ய அருள் புரிவாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.